பொதுவாகவே பெண்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு, நம்ம பேசுறதெல்லாம் யாராவது சீரியஸா கேட்கறாங்களா, ரெஸ்பெக்ட் பண்றாங்களா அப்படின்ட்டு. இப்படி ஏன் தோணுதுன்ட்டு ஹெலன் ஃபிஷருங்கிறவங்க ஒரு ஆய்வு பண்றாங்க. அந்த ஆய்வு வந்து ஆங்கரிங் கேஸ்ன்னு சொல்றாங்க. அந்த ஆங்கரிங் கேஸ்ல என்ன சொல்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே பெண்கள் முன்னாடி உட்காந்து, ஆப்போசிட்ல உட்காந்து ஃபேஸ் டு ஃபேஸ் கண்களை பார்த்து பேசும் பொழுது தான் பேசுறதை வந்து அவங்க ரெஸ்பெக்ட் பண்றாங்க, அவங்க கேட்கறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் ஏற்படுதான். அதே நேரத்துல பக்கத்துல உட்காந்துருந்தாலோ தூரமா உட்காந்துருந்தாலோ பல நேரங்கள் அந்த கனெக்டிவிட்டி ஏற்படல அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்து ராப்போ பில்டிங் சொல்றாங்க. குடும்பங்கள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மத்தியில வந்து ஒரு ப்ராப்ளம் வருதும் பொழுது எப்படி உட்காந்து பேசுவாங்கன்னா, ஒய்ஃப் இங்க இருப்பாங்க, ஹஸ்பண்ட் அங்க இருப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு ராப்போ பில்ட் ஆகாம ஏனோ தானோன்னு பேசுற மாதிரி இருக்கும். அந்த ஒய்ஃபுக்குமே அந்த ஃபீல் இருக்காது, நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணி தான் அவர் கேட்கறாரு, நம்ம சொல்றதை அவர் மதிக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வந்து வராது. அதே நேரத்துல முன்னாடி உட்காந்து இவங்க சொல்றதெல்லாம் கேட்கும் பொழுது உண்மையிலேயே ரெஸ்பெக்ட் பண்றதா அந்த ஃபீலிங் வருது, பிரச்சனைகளும் ஈஸியாக சால்வ் பண்ண முடியுது. இதுதான் ராப்போ பில்டிங் சொல்றோம். இணக்கத்தை ஏற்படுத்தணும்னு.